என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையும் வாலிப நெஞ்சங்களுக்கான கவிதைதான். இதுவும் வாலிபத்தை உசுப்பேத்துவதாக அமைந்த கவிதை. இதன் தலைப்பு காலத்தை சாதனையாய் செதுக்கிடு. தலைப்பு காலத்தை சாதனையாய் செதுக்கிடு. எப்போது புரியும் காலத்தின் அருமை, அப்போதுதான் தெரிய வரும் உன் நிலைமை. எப்போது புரியும் காலத்தின் அருமை, அப்போதுதான் தெரிய வரும் உன் நிலைமை. அதுவரை காத்து இருக்குமா இளமை? ஆனால் இளமையை பயன்படுத்துவது உனது உரிமை. அதுவரை காத்து இருக்குமா இளமை? ஆனால் இளமையை பயன்படுத்துவது உனது உரிமை. இளமையே சோம்பலே செய்ய விடாதே ஆட்சி, மனவீழ்ச்சியே சோம்பலுக்கு சாட்சி. இளமையே சோம்பலே செய்ய விடாதே ஆட்சி, மனவீழ்ச்சிக்கே சோம்பலே சாட்சி. இனி சுறுசுறுப்பை தேகத்தில் ஏத்தி காட்டுடா உன்னை நீயே மாத்தி. வாலிபனே, இனி சுறுசுறுப்பை உன் தேகத்தில் ஏத்தி காட்டுடா உன்னை நீயே மாத்தி. இனியும் வாழாதே பொறுப்பின்றி, நீ வாழ்ந்தும் பயனில்லை செயலின்றி. இனியும் வாழாதே பொறுப்பின்றி, நீ வாழ்ந்தும் பயனில்லை செயலின்றி. இதை சிந்தித்துப் பார் ஒரு கணம், உன் மனம் சீரும் மறுகணம். இதை சிந்தித்துப் பார் ஒரு கணம், உன் மனம் சீரும் மறுகணம். வாழ்வில் கடந்தது எதுவும் கடந்ததே, கடத்திவிட்டு மனம் வருந்தாதே. வாலிப நெஞ்சங்களே, வாழ்வில் கடந்தது எதுவும் கடந்ததே, கடத்திவிட்டு மனம் வருந்தாதே. காலம் கடக்கும் முன்னே விழித்திடு இளைஞனே, இனி காலத்தை சாதனையாய் செதுக்கிடு.
காலம் கடக்கும் முன்னே எழுந்திடு இளைஞனே, இனி காலத்தை சாதனையாய் செதுக்கிடு. காலம் என்பது விரைந்து கொண்டு இருக்கிறது. அதை பயன்படுத்தினால்தான் அது பலன் தரக்கூடியது. இளைஞர் நெஞ்சங்களே, வாலிப நெஞ்சங்களே, தயவு செய்து எதை விரயம் செய்தாலும் காலத்தை விரயம் செய்யாதீர்கள். காலத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, வரும் தலைமுறைக்கும் அந்த காலத்தை உங்களுக்கான சாதனையாய் வடித்துவிட்டு செல்லுங்கள். வரும் தலைமுறை உங்களுக்கான பறைசாட்டுதலை அதுவும் கூறும். வெறுமனே பிறந்தோம் இறந்தோம் என்ற ஒரு கணக்குக்குள் வாழ வேண்டாம். பிறப்பு என்பது சிறப்பு. அதை நீங்களும் உணர்ந்து இனியாவதும் காலத்தை பயன்படுத்தி வரும் கால சந்ததிக்கும் நீங்கள் சாதனைகளை படைத்து உங்களுக்கான வழிகளை சமூகத்தில் பதித்து மேலும் மேலும் அதை பல சாதனைகளாய் உருவாக்கி வாழ்ந்துவிட்டு செல்லுங்கள் என்ற கோரிக்கையை இளைய தலைமுறை ஆகிய உங்களிடம் கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.